வேர்க்கடலையை இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா சாகும் வரை எந்த நோயும் வராது. அது எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத இந்த பார்க்கலாம். இப்போ சுகர் பேஷண்ட்டு, கொலஸ்ட்ரால் இருக்கவங்க, பிபி இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வேர்க்கடலையை சாப்பிடக்கூடாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் சாப்பிடணும். அது எந்த முறை அப்படிங்கிறத தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு தின்பண்டம் அப்படின்னா வேர்க்கடலையை சொல்லலாம். சிலருக்கு பச்சையாக சாப்பிட பிடிக்கும், சிலருக்கு ரோட்டோரங்களில் அந்த உப்பு தண்ணியெல்லாம் தெளித்து வறுத்து தருவாங்கல்ல, அது உப்பு வேர்க்கடலை, அந்த வேர்க்கடலை பிடிக்கும். இன்னும் சிலருக்கு வேக வச்ச வேர்க்கடலை மட்டும்தான் பிடிக்கும். கடலெண்ணெயில் சுட்ட தோசைன்னா அப்படியே கம கம கமன்னு வாசம் வரும். அது நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். கொஞ்சம் பேருக்கு வேர்க்கடலையில் பக்கோடா போடுவாங்க, இந்த முந்திரி பருப்பு பக்கோடா மாதிரி வேர்க்கடலை பக்கோடா, அது பிடிக்கும். இந்த 2K கிட்ஸுக்குன்னா பீனட் பட்டர்னா ரொம்ப உயிர். இது எந்த முறையில் வேர்க்கடலை சாப்பிடணும், எந்த முறையில் வேர்க்கடலை சாப்பிடவே கூடாது, எது ஆரோக்கியம், எவ்வளவு சாப்பிடணும், பிபி பேஷண்ட் எப்படி சாப்பிடணும், சுகர் பேஷண்ட் எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள்.
இந்த வேர்க்கடலையை நிலக்கடலை அப்படின்னு சொல்லுவோம். சில ஊரில் பார்த்தீங்கன்னா மல்லாட்டை அப்படிங்கிறாங்க. இந்த வேர்க்கடலையை வறுத்த வேர்க்கடலை, வேக வச்ச வேர்க்கடலை, கடலை எண்ணெய், வேர்க்கடலை சட்னி, வேர்க்கடலை வெண்ணெய், பீனட் பட்டர்னு சொல்கிறோம்ல அது, வேர்க்கடலை பர்பி, வேர்க்கடலை உருண்டை, இப்படி பல்வேறு வடிவங்களில் நம்ம சாப்பிட்றோம். இந்த வேர்க்கடலை ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு தருது அப்படின்னாலும், நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவு அப்படின்னாலும் அதை எந்த அளவு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு 100 கிராம் வேர்க்கடலை எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. புரோட்டீன் 24 கிராம், கொழுப்புச்சத்து 46 கிராம், கார்போஹைட்ரேட் 16 கிராம், நார்ச்சத்து 9 கிராம் இருக்குது. நாம் எடுத்துக்கிற வேர்க்கடலை அளவில் கிட்டத்தட்ட 4ல் 1 பங்கு இரும்பு சத்தும் அதில் 3 பங்கு கால்சியமும் இருக்குது. காலையில் வெறும் வயிற்றுல ஊற வச்ச வேர்க்கடலையை சாப்பிட்டோம் அப்படின்னா அன்றைய நாளுக்கான ஒட்டுமொத்த எனர்ஜியும் அதிலிருந்து நம்ம பெற முடியும். இதய நோய் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கூட இந்த முழுமையாக வேர்க்கடலையை தவிர்க்கணும் அப்படின்னு தேவையில்லை. மிதமான அளவில் கொஞ்சம் வேர்க்கடலையை, ஊற வச்ச வேர்க்கடலையை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலையில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்து இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி நம்மளோட இதயத்தை பலப்படுத்துது, உடல் எடையை குறைக்க உதவுது. தொப்பையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட டயட்டில் முக்கியமாக இந்த இருக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை தான். இந்த முந்திரி பருப்பை தவிர்த்துடுங்க, வேர்க்கடலையை எடுத்துக்குங்க. அளவுக்கு அதிகமாக தான் எடுக்கக்கூடாது.
அதிக அளவில் எடுக்கிறப்ப தான் கொலஸ்ட்ரால் வரும். ஆனால் உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய கொலஸ்ட்ரால் இதில் அதிகமாக இருக்குது. அதனால் உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிறவங்க பச்சை வேர்க்கடலையை குறைந்த அளவு மட்டும் தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்குங்க. இதில் புரதமும் நிறைவுறா கொழுப்பும் உடலுக்கு கிடைக்கிறதுனால போதிய ஆற்றல் நமக்கு கிடைச்சி அதிக கலோரி இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்காம தவிர்க்கிறதுக்கு இது உதவும். உண்ணும் உணவோட அளவை அதனால் நமக்கு குறைக்கிறதுக்கு இது உதவும். ஊற வச்ச பச்சை வேர்க்கடலையை நீங்கள் சிற்றுண்டியாகவோ அல்லது காலை நேரத்திலோ எடுத்துக்கலாம். நீண்ட நேரம் பசியை வந்து கட்டுப்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை வந்து எரிக்கிறதுக்கு இது உதவுது. வேர்க்கடலையை வேக வச்சு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, பெருங்காயம், லெமன் ஜூஸ் கொஞ்சம் போட்டு நெல்லிக்காய் பொடி இருந்ததுன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இதை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா பித்தம் குறையும், பிபி இருக்கிறவங்களுக்கு பிபி குறையும். இந்த முறையில் சுகர் பேஷண்ட்டும் எடுத்துக்கலாம், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், பிபி இருக்கிறவங்களும் இந்த முறையில் எடுத்துக்கலாம். இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தேவையான அடிப்படையான ஊட்டச்சத்துக்களான மெக்னீசியம், காப்பர், புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கள் இந்த பச்சை வேர்க்கடலையில் மிக அதிகமாக இருக்குது. நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க, அதாவது சுகர் பேஷண்ட்டு, உயர் ரத்த அழுத்தம் பிபி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வேர்க்கடலையை சுத்தமாக வேணாம், இதை நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒதுக்கி வச்சிருவாங்க. அது மாதிரி ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல கொழுப்புச்சத்து அதிக அளவில் இருக்குது. வறுத்த வேர்க்கடலையை கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. இந்த மாதிரி சுகர் பேஷண்ட்டு, பிபி இருக்கிறவங்க கன்ஃபார்மாக இதை தவிர்த்திடணும். இந்த பச்சை வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா விட்டமின் B1, niacin, folate மற்றும் ஓலிக் அமிலங்கள் அதிக அளவில் இருக்குது. இது பச்சை வேர்க்கடலையில் தான் இருக்குது. இதை வந்து உணவில் சேர்த்து கொள்வதால் நரம்பு மண்டலம் வந்து சீராக செயல்படும். மூளை வளர்ச்சியை தூண்டி சுறுசுறுப்பாக வைத்திருக்க இது உதவுது. இதனால் என்னாகும் பார்த்தீங்கன்னா ஞாபகத்திறனும் மேம்படும். குழந்தைங்களுக்கு வந்து இந்த பீனட் பட்டரை அதனால் கொடுக்கலாம். ஆனால் கடையில் வாங்கக்கூடிய பீனட் பட்டரில் சர்க்கரை நிறைய வந்து ப்ரிசர்வேட்டிவ் கலப்பாங்க. அதை வந்து வாங்கி கொடுக்காதீங்க. வீட்லேயே பீனட் பட்டர் வந்து பச்சையான வேர்க்கடலையை வச்சு நீங்கள் பீனட் பட்டர் வீட்டிலையே செஞ்சு அதை குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு குக்கீஸு, பிஸ்கட்டு என ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறத விட ஊற வச்ச பச்சை வேர்க்கடலையை முளைக்கட்டியோ அல்லது பாதி அளவு வேக வச்சோ நீங்கள் அனுப்பலாம். இதனால் அவங்களுடைய ஞாபகத்திறன் வந்து அதிகமாகும், அவங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாகும். எலும்புகள் தேய்மான பிரச்சனை வந்து பல்வேறு காரணங்களால் உண்டாகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த பிரச்சனை மிக அதிகமாக இருக்கும். யூட்ரஸ் எடுத்த பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப எலும்பு தேய்மான பிரச்சனை அதிக அளவில் இருக்கும். இவங்க வந்து வெறும் பாலை மட்டும் நம்ம குடிக்கிறதுனால அதிக அளவு கால்சியம் நமக்கு கிடைக்காது. அதனால் கால்சியம் நிறைந்த உணவுகளை வேற நம்ம டயட்டில் வந்து சேர்த்துக்கணும். அதில் மிக முக்கியமான ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை வேர்க்கடலை. இந்த பச்சை வேர்க்கடலையில் இருந்து கிடைக்கக்கூடிய வேர்க்கடலை பால். இந்த வெறும் பாலை நம்ம சாப்பிட்றத விட இந்த வேர்க்கடலை பாலில் வந்து அதிக அளவு கால்சியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வாரத்தில் 2 நாள் வந்து வேர்க்கடலை பால் வந்து நீங்கள் குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பச்சை வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸு, மக்னீசியம் இதெல்லாம் இருக்கிறதுனால இது எலும்புகளை வந்து உறுதியாக வச்சிருக்கிறதுக்கு உதவுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா ரெஸ்வெர்டால் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அதிக அளவில் இருக்குது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கக்கூடிய வேலையை இது செய்கிறது. புற்றுநோய் இருக்கிறவங்க இந்த வேர்க்கடலையை வந்து எடுத்துக்கணும். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் பச்சை வேர்க்கடலையை சாப்பிட்டீங்க அப்படின்னா தீராத நோயும் தீரும். வேர்க்கடலையில் உள்ள புரதமும் விட்டமின்களான ஏ மற்றும் B3 ஆகியவை புற்றுநோய் வராமல் தடுக்க உதவி செய்கிறது. பச்சை வேர்க்கடலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறது. வேர்க்கடலை பால் அப்படிங்கிறது ஒரு தாவர பால் தான். இது விலங்கு பாலுக்கு மாற்றாக இருக்குது. இந்த பச்சை வேர்க்கடலையை ஊற வச்சு அதை எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் உப்பு, சுகர் பேஷண்ட்டாக இல்லாதவங்க சர்க்கரை கொஞ்சம் போட்டு லவங்கப்பட்டை கொஞ்சம் போட்டு இதை தயாரித்து அந்த வேர்க்கடலை பாலை குடிக்கலாம். எண்ணெயில் பொரித்த மசாலா வேர்க்கடலையை சாப்பிடுவதை கண்டிப்பாக தவிர்க்கணும். அந்த எண்ணெயில் பொரித்த மசாலா வேர்க்கடலையை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கெட்ட கொழுப்பையும் சேர்த்து சாப்பிட்றீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் உப்பில்லா வேர்க்கடலையை விட உப்பு சேர்க்கப்பட்ட வேர்க்கடலையில் அதிக சோடியம் இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். அதனால் பிபி பேஷண்ட்டு இந்த உப்பு இருக்கக்கூடிய வேர்க்கடலையை சாப்பிடவே கூடாது. அதே போல் இந்த எண்ணெயில் பொரித்த மசாலா வேர்க்கடலையெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த வேர்க்கடலையில் வந்து அஃப்லடாக்சின் அப்படிங்கிற ஒரு நச்சுப்பொருள் இருக்குது. இது வந்து கல்லீரல் பாதிப்பு மற்றும் புற்றுநோயை ஏற்படுத்தும். அதே போல் வேர்க்கடலை வந்து கசக்குது அப்படின்னாலும் அந்த வேர்க்கடலையை சாப்பிடாதீங்க. அந்த வேர்க்கடலையிலையும் அஃப்லடாக்சின் அப்படிங்கக்கூடிய நச்சுப்பொருள் இருக்குது, அதனால் சாப்பிடாதீங்க. செரிமான பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரி உப்பு இருக்கக்கூடியது, மசாலா வேர்க்கடலை இதெல்லாம் நம்ம சாப்பிட்றப்ப வயிறு உப்புசம், வீக்கம் இதெல்லாம் ஏற்படும். சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலையை உப்பு வேர்க்கடலைலாம் சாப்பிட்றதுனால அலர்ஜி உண்டாகும். ஃபாரின்லலாம் பார்த்திங்கன்னா இந்த பீனட் வந்து நல்லா பெருசு பெருசாக சால்டடு பீனட் கிடைக்கும். அதாவது நம்ம ஊரில் எப்படி முந்திரி பருப்பு எல்லாம் வறுத்து வச்சுருக்கோமோ அதே மாதிரி அங்கே இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டா நிச்சயமாக நிறைய பேர்த்துக்கு சோடியம் அதிகரித்து பிபி அதிகமாகும். இதை வந்து நட்ஸ் அலர்ஜி அப்படிம்பாங்க. வேர்க்கடலையை வந்து அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் சிறுநீரக கற்களை உருவாக்கும். அதனால் சிறுநீரக கல் பிரச்சனை இருக்கிறவங்க வேர்க்கடலையை வந்து அதிக அளவு சாப்பிடுவதை நம்ம தவிர்க்கணும்.
வேக வச்ச வேர்க்கடலையை எடுத்துக்கலாம். குறைந்த அளவு பிபி இருக்கிறவங்களா இருந்தாலும், சுகர் இருக்கிறவங்களா இருந்தாலும், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த வேக வச்ச வேர்க்கடலையில் ஃப்ளவனாய்டுகளும் பிற ஆக்சிஜனேற்றிகளும் இருக்குது. இது வந்து உடலில் இருக்கக்கூடிய செல்களை சேதத்தில் இருந்து பாதுகாக்க உதவுது. விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இதெல்லாம் அதிக அளவு இருக்குது. வேக வச்ச வேர்க்கடலையில் vitamin E, folate, niacin, magnesium மற்றும் பொட்டாசியம் இது மாதிரி அத்தியாவசிய விட்டமின்கள் அதிக அளவு இருக்குது. வேக வச்ச வேர்க்கடலையை சுகர் பேஷண்ட்டுக்காரவங்களும் சாப்பிட்லாம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த சர்க்கரை அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சில ஆய்வுகள் தெரிவிக்கிறது. வேர்க்கடலையை சாப்பிடுவதில் ஏற்படக்கூடிய நன்மைகளில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, பித்தப்பையில் கற்கள் ஏற்படும் அபாயம் இருக்கு இல்லையா, அதை குறைப்பதற்கு உதவுது. வேர்க்கடலையில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்து உள்ளதால் அது உங்கள் கண் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. வேர்க்கடலையில் உள்ள துத்தநாகம் வயதானால் ஏற்படக்கூடிய தசை சிதைவு அபாயத்தை தடுக்குது. வேர்க்கடலையில் விட்டமின் இ நிறைந்து இருக்கு. இதனால் சரும ஆரோக்கியத்திற்கு நல்லது. நல்ல உங்களுடைய ஸ்கின் வந்து நல்ல பளபளப்பாக இருக்கும். சருமம் வந்து சீக்கிரம் வயதான தோற்றத்தை கொடுப்பதை வந்து தடுக்கிறது. பாலியல் செயல்பாட்டை மேம்படுத்துவதற்கும் இந்த வேர்க்கடலை வந்து உதவுது. ஆண்களுக்கு இது மிகவும் நல்ல ஒரு பொருளாக சொல்லப்பட்டுள்ளது. வேர்க்கடலை பர்பி, வேர்க்கடலை உருண்டை அப்படின்னா நிறைய பேத்துக்கு பிடிக்கும். இது வந்து வெள்ளைக்கரைசல்ல செஞ்சது அப்படின்னா நல்லது. அது வாரத்துக்கு 1-2 சாப்பிட்லாம். இதுவே வந்து சர்க்கரையில் செஞ்சுருப்பாங்க. எப்படி சர்க்கரையில் செஞ்சதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரையில் செஞ்சதும் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாகு கலர்லேயே இருக்கும். அந்த சர்க்கரையை கருக்கி அதில் செஞ்சுருப்பாங்க. அதை சாப்பிடாதீங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, வாங்கி ரொம்ப நாளைக்கும் மொறு மொறு மொறுன்னு இருக்குது அப்படின்னா அது வெல்லம் கிடையாது, சர்க்கரை. ஏன்னா வெல்லத்தில் செஞ்சது சீக்கிரம் வந்து கொஞ்சம் நமத்து போகக்கூடிய தன்மை உடையது. அடுத்து வேர்க்கடலை சட்னி வந்து நிறைய பேத்துக்கு பிடிக்கும். தேங்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து செய்கிறது. அதை வாரத்துக்கு 3 முறை எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். அடுத்து பீனட் பட்டர், இதை ஏற்கனவே சொல்லிட்டேன். இதில் புரதம், கலோரி, கொழுப்பு சத்து எல்லாமே அதிகம். ஆனால் இதில் உப்பு, பாமாயில் இதெல்லாம் சேர்க்குறாங்க, சர்க்கரை இதெல்லாம் சேர்க்குறாங்க. இது வந்து பல பேத்துக்கு இதய நோயை வர வைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. அதனால் கடையில் வாங்க வேண்டாம், வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் கடலெண்ணெய், கடலெண்ணெயில் செஞ்சாவே வாவ் என்ன வாசனை அப்படிம்போம். ஆனால் இதை செக்கில் ஆட்டுன எண்ணெயா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. ரீஃபைண்டட் ஆயில்னா அதை வாங்காதீங்க. ஏன்னா இந்த ரீஃபைன் பண்ணுற எண்ணெய் எப்படின்னா, இதை சுத்திகரிக்கிறதுக்காக நம்ம பல முறை அதை வந்து கொதிக்க வைப்பாங்க. அதில் வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அதிக அளவு கொழுப்பு சத்தானது உருவாகும். அதனால் அதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. இந்த வேர்க்கடலையை வந்து இரவே ஊற வச்சுட்டு நம்ம பச்சையாக சாப்பிடுவது தான் எல்லா முறைகளை விட சிறந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த முறையில் சாப்பிடுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.